காவல்துறையினுடைய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியனுடைய அடக்குமுறை, சிறை, சித்திரவதை, சிறை வாழ்க்கை, உயிர் தியாகம் என்று சொல்லி ஒரு ஈடு இணையற்ற தியாகத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய மறைந்த மகத்தான தலைவர்கள் அகில இந்திய அளவிலே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய மாநில அளவிலே இருக்கிற தலைவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய தலைவர்களுடைய தியாக வரலாற்றை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இங்கே இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் நாம் என்ன செய்தோம் என்பதே தெரியாமல் நம்மை வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்கிற வகையில் விமர்சிக்கிற, சமூக வலைதளங்களில் மிக மோசமாக சித்தரிக்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இணையாக, நம்முடைய தலைவர்களுக்கு இணையாக தியாகம் செய்த, அகில இந்திய அளவில் தியாகம் செய்த வேறொரு இயக்கத்தை இங்கே ஒப்பிடவே முடியாது என்கிற அளவுக்கு தியாக சீலர்கள் நிறைந்த இயக்கம் செங்கொடி இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நாம் மக்கள் மத்தியிலே, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த விடுதலை போராட்ட காலத்திலேயே பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பு, முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ எதிர்ப்பு, தீண்டாமை கொடுமையை ஒழிப்பு என்கிற மிக முக்கியமான மூன்று கடமைகளை முன்னுரிமை கடமையாக முன்வைத்து போராடிய இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அதிலேதான் அந்த காலத்தில் அதனுடைய தேவை இன்றைக்கும் இருப்பதாகவே நான் உணர்கிறேன். இன்றைக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியம் மூன்றாவது இந்தியா போன்ற வளரும் நாடுகள் அல்லது பல்வேறு தென் அமெரிக்க நாடுகளின் மீது எத்தகைய கொடூரமான தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு நேரடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பது கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்று என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதை போலவே முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ எதிர்ப்பு என்பது, எதிர்ப்புக்கான நம்முடைய பணி என்பதும் தொடர வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. தீண்டாமை கொடுமை என்பது நாடு முழுவதும் சாதிய பாகுபாடு, தீண்டாமை கொடுமை என்பது நாம் நூறாண்டு காலமாக அதை ஒரு முதற்பெரும் கடமையாக மேற்கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கும் சமூகத்தில் சாதி என்பது நிலை பெற்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இத்தகைய நாம் விடுதலை போராட்ட காலத்தில் முன்னெடுத்த இந்த கடமைகளை மீண்டும் தொடர்வதற்கும் மேலும் மேலும் வலுவாக முன்னெடுத்து செல்வதற்கும் இந்த நேரத்திலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.